மகிமை கண்முன் கண்டே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். மகிமை கண்முன் கண்டே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். மகிமை கண்முன் கண்டே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். மரண யூதா புரண்டு வந்தார், மாலோபின் இயேசுவின் கப்பலேறி. மரண யூதா புரண்டு வந்தார், நானும் இயேசுவின் கப்பலேறி. அக்கரையோரம் நான் சென்றிடுவேன், அக்கரையோரம் நான் சென்றிடுவேன். அங்கே வரவேற்பு காத்திருக்கும், அங்கே வரவேற்பு காத்திருக்கும். என் மகிமை கண்முன் கண்டே என் மன்னன் இயேசுனை அழைக்கிறார். என் மகிமை கண்முன் கண்டே என் மன்னன் இயேசுனை அழைக்கிறார். பரதேசியில் பல காட்சிகள் பார்த்து பரவசம் பொங்கிடுமே. பரதேசியில் பல காட்சிகள் பார்த்து பரவசம் பொங்கிடுமே. கண்ணீர் கவலையும் அங்கில்லையே, கண்ணீர் கவலையும் அங்கில்லையே. கர்த்தரின் மார்பில் சாய்ந்திடுவே, கர்த்தரின் மார்பில் நான் சாய்ந்திடுவேன். உன் மகிமை கண்முன் கண்டே உன் மன்னன் இயேசுனை அழைக்கிறார். உன் மகிமை கண்முன் கண்டே உன் மன்னன் இயேசுனை அழைக்கிறார்.